திருச்சிற்றம்பலம்.
குங்குலியக்கலய நாயனார் புராணம். கடவூரிற் கலயன்றன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்ட தொகையில் குறிப்பிடுகிறார். நாள்தோறும் சிவபெருமானுக்கு குங்குலிக தூவம் இட்டவர். இவரது புராணம் போற்றுதற்கு உரியது. திருக்கடவூர் சோழ நாட்டில் உள்ள சிவஸ்தலம். இங்குள்ள சிவபெருமானுக்கு அமிர்த கடேஸ்வரர் என்று பெயர். பிரம்மாவும் விஷ்ணுவும் அமிர்தம் நிறைந்த பொற்குடத்தை இங்கு வைத்ததால் அந்த அமிர்த குடமே அமிர்த கடேஸ்வரராக மாறியது. இவ்வாறு புராணம் கூறுகிறது. இத்தலத்தில் பல வேதியர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்களுள் கலையனாரும் ஒருவர். சிவபெருமான் மீது மிகுந்த பற்று கொண்டவர். இக்கோவிலுக்கு குங்குலிக தீபம் இடும் தொண்டினை பக்தி சத்தையுடன் தவறாது செய்து வந்தார் கலயனார். ஒருமுறை கலையனாரின் குடும்பத்தில் வறுமை கோரத்தாண்டவம் புரிய தொடங்கியது. வறுமையை ஒரு பெரிய விஷயமாக எண்ணாமல் மனம் தளராமல் குங்குலிக தூபமிடும் சிவத்தொண்டினை மட்டும் தொய்வின்றி மிகவும் சிறப்பாக செய்து வந்தார் கலயனார். வறுமை மிகவும் வாட்டியதால் ஆடு மாடுகள், நிலங்கள் அனைத்தையும் விற்று குடும்பத்தை நடத்துவதுடன் சிவத்தொண்டினையும் மிகவும் சிறப்பாக செய்து வந்தார். கலயனார் தன்னுடைய வாழ்க்கை வசதிகளை குறைத்து கொண்டாரே ஒழிய குங்குலிய தீபமிடும் தொண்டினை மட்டும் குறைக்கவில்லை. வறுமை மிகுதியால் குழந்தைகளுக்கு பசியார உணவு இன்றி ஒட்டிய வயிறுடன் இருக்கும் குழந்தைகளின் நிலை கண்டு கலையனாரின் துணைவியார் மிகவும் வருந்தினார். சாப்பிட வழியின்றி துன்பப்படும் குழந்தைகளின் நிலை கண்டு அம்மையார் தன்னுடைய திருமங்கல்யத்தை விற்று நெல் முதலியவற்றை வாங்கி வருமாறு கலையனாரிடம் திருமங்கல்யத்தை கழற்றி கொடுத்தார்.
மனைவியின் செயலை கண்டு மிகவும் துடிதுடித்து போனார் கலயனார். இருந்தும் வேறு வழியின்றி திருமாங்கல்யத்தை பெற்றுக்கொண்டு நெல் வாங்கி வர புறப்பட்டார் கலயனார். தந்தையார் எப்படியும் நெல் வாங்கி வருவார், தாயார் அதை குத்தி பதமாக்கி சமையல் செய்து போடுவார் என்கின்ற மகிழ்ச்சியில் குழந்தைகள் தன்னுடைய அன்னையை அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தனர். கலயனார் திருமங்கலயத்தை விற்க போய்கொண்டிருக்கும் போது அவரது சிந்தனை செயல் அனைத்தும் மறுநாள் கோயிலுக்கு குங்குளியம் வாங்க வேண்டும் என்பதில் தான் இருந்தது. அதற்கு ஏற்றாற்போல் ஒரு வணிகன் குங்குளிய மூட்டையுடன் அவரது எதிரில் வந்து கொண்டிருந்தான். அவனை கண்டதும் பெருமகிழ்ச்சி அடைந்தார் கலயனார். பசியால் வாடும் குழந்தைகளின் அழுகையும் ஒட்டி போன வயிறும் அவர் கண்ணுக்கு தென்படவில்லை. அவரது சிந்தனை செயல் அனைத்துமே இறைவனின் ஆனந்த தோற்றத்தில் தான் இருந்தது. கையில் திருமங்கலத்தை கொடுத்து எதிரில் குங்குளியத்தையும் அல்லவா அனுப்பியுள்ளான் இறைவன். இத்தகைய பாக்கியம் உலகில் வேறு யாருக்கு கிடைக்கும் என்று எண்ணிய கலயனார் வணிகனிடம் இந்த திருமங்கலயத்தை வைத்துக் கொண்டு குங்குளிய மூட்டையை கொடு, இறைவன் அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்று கூறினார். குங்குளிய மூட்டையை வாங்கிக் கொண்ட கலயனார் கோயிலுக்கு புறப்பட்டார். கோவிலில் குங்குளிய மூட்டையை சேர்ப்பித்துவிட்டு சிந்தை மகிழ்ந்து அங்கேயே தங்கிவிட்டார். கணவர் நெல் மூட்டையுடன் வருவார் என்று எண்ணி எதிர்பார்த்து இருந்த துணைவியார் வெகு நேரம் ஆகியும் வராதது கண்டு மிகவும் வருந்தினார். இரவு ஆயிற்று. குழந்தைகள் மிகவும் சோர்வுற்று அழக்கூட சக்தியின்றி அனைவரும் கண் அயர்ந்தனர். கலையனாரின் குடும்ப நிலை கண்ட சிவபெருமான் அவரது குடும்பம் மீது அருள் மாரி பொழிந்தார். அருள் ஒளி மலர்ந்தது. கலையனாரின் குடும்பத்தில் நெல்லும் மணியும் பொன்னும் பட்டாடையும் அளவிட முடியாத அளவு குவிந்தன. சிவபெருமான் கலைஞனாரின் கனவிலும் அவரது துணைவியாரின் கனவிலும் எழுந்தருளி இச்செய்தியை திருவாய் மலர்ந்து அருளி மறைந்தார். கலையனாரின் மனைவி திடுக்கிட்டு துயில் எழுந்து வீட்டில் அனைத்து செல்வங்களும் நிறைந்து இருப்பது கண்டு எல்லையில்லா ஆனந்தம் அடைந்தார். குழந்தைகளும் கண் விழித்தனர். இரவென்றும் பாராமல் அப்பொழுதே உணவு தயார் செய்ய துவங்கினார் கலையனாரின் துணைவியார்.
இறைவன் கோவிலில் உறங்கிக் கொண்டிருந்த கலையனாரின் கனவிலும் தோன்றி வீட்டில் சென்று பாலுடன் தேன் கலந்த சோற்றை உண்டு உன் பசியாற்றிக் கொள்வாய் என்று கூறி மறைந்தார். கலயனார் இறைவனின் திருவருளை நினைத்து தரை மீது வீழ்ந்து வணங்கினார். வீட்டிற்கு சென்று குழந்தைகள் மற்றும் மனைவியின் நிலை கண்டு வாரி அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தார். இறைவனின் திருவருள் கருணையை எண்ணி நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி அனைவரும் இறைவனை வணங்கி மகிழ்ந்தனர். மேலும் குங்கிலிய கலய நாயனாரின் பெருமையை அனைவரும் அறியும் வகையில் திருப்பனந்தாளில் சாய்ந்த நிலையில் இருக்கும் சிவலிங்கத்தை நிமிர்க்கும்படி செய்யும் நிகழ்ச்சியை கலயனார் மூலம் செய்யும்படி செய்து அவரது பெருமையை அனைவரும் அறியும்படி செய்தான் இறைவன். இப்படிப்பட்ட செயற்கரிய சிவத்தொண்டினை செய்த குங்கிலிய கலய நாயனாரை வணங்கி வாழ்வில் அனைத்து நலங்களும் பெறுவோம்.
திருச்சிற்றம்பலம்.